சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ள இந்த சிம்ம ராசினுடைய அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கலாமா இருக்கிறார் நல்லா இருக்கார் சோ உச்சமாக இருக்கார் ஆனால் இருந்து என்ன செய்ய சனி பார்க்குறார மூணாம் பார்வையா கும்பத்தில் இருந்து அப்போது சூரியனுக்கு சனி பகை அப்போ உச்சம் பெற்ற சூரியனை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ லக்னாதிபதியை சனி பார்ப்பது சரியல்ல அதையும் தாண்டி இப்போ குரு வந்து ரிஷபத்துக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பார்வை ராசிக்கு விழுகிறது அப்போ ராசியை பார்க்குறார் ராசிநாதனை பார்க்குறார் அப்போ இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரு பின்னடைவு ஏற்படும் தேவையில்லாமல் இடத்துல நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க உங்களுக்கு பார்த்திங்கன்னா அவப்பெயர் ஏற்படலாம் தாக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் ஏதோ ஒரு அசிங்க அவமானங்கள் கூட ஏற்படலாம் ஏன்னா ராசியை பார்க்குறார் சனி ராசி நாதனை சனி பார்க்குறார் அதனால் புதுசு புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க ஒரு தெளிவான சூழல் முதல்ல உங்களுக்கு ஏற்படாது இருந்தபோதிலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறார் உங்களுடைய வாக்கு வன்மை ஏற்படும் அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் இது நாள் வரைக்கும் கேது இருந்து குடும்பத்தை நல்லா பிரித்தார் இப்போவும் கேது அங்கே தான் இருக்கார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்போது குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம்னு சொல்லணும் ஞானகாரகன்னு சொல்லணும் அப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஞானிகளுக்கு குருமார்களுக்கு ஜோதிடர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு வாக்கு வன்மை ஏற்படும் வாக்கு பலிதம் ஏற்படும் இதையும் தாண்டி வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா எப்போ இல்லாத அளவுக்கு இந்த இப்போ இந்த காலகட்டம் அவங்களுடைய பேச்சு வந்து சுவராசியமாக இருக்கும் மற்றவர்களால் கவரப்படும் மற்றவர்களால் பாராட்டினை பெறக்கூடிய காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் இதையும் தாண்டி உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்கிறான் ஏன்னா கேது இருக்கும்போது நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருந்தோம் இப்போ கொடுக்கல் வாங்கல் பண்ணலாம் ஒன்றும் பர கிடையாது அடுத்தது உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்தை மூணாம் இடத்து அதிபதி சுக்கரன் பார்க்குறார் அப்போது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும் அப்படின்னு சொல்லணும் நாலாம் இடத்தில் சனி பார்வை இருக்கிறது இதுநாள் வரைக்கும் சனி பார்த்தார் இப்போ இப்போது சனி பார்த்துட்ருக்கார் ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்போது உங்களை பொறுத்த வரலையும் வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி சம்பாத்தியம் நல்லா பார்க்கலாம் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டிருந்தது மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ணிங்க இப்போ த அவங்க உடம்பு நல்லா ச சிறப்பாகிடும் அவங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும் தாய்க்கும் உங்களுக்கும் இப்போ அதெல்லாம் வந்து சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வள்ளி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அசையாக சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் ஒரு சிலர் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண இப்படி ஏதாவது ஒரு நிலையை ஏன்னா இப்போ பூமிகாரகன் வீடு அது அப்போது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம் அஞ்சாம் இடத்து அதிபதி பத்துக்கு வந்துட்டாங்க அஞ்சிக்குடையவன் கொடையவன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா பூர்வ புண்ணியப்படி இந்த சி சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக ஒரே இடத்துல கான்ஸ்டன்ட்டாக அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக வேலை பார்த்தவங்களுக்கு ஒரு சில இடைஞ்சல்கள் ஏற்படும் இடமாற்றங்கள் ஏற்படும் இல்லை தொழில் கூட நான் இருபது வருஷமாக ஒரே இடத்த பண்ணியிருந்தார் எங்கள் அப்பா இப்போ நானும் அதான் பண்ணியிருந்தேன் ஆனால் இப்போ இடத்த மாற்ற சொல்கிறாங்க வேறு இடம் பார்க்கணும் அப்படின்னு இப்போ சொல்லக்கூடிய ஒரு நிலை தொழிலிலும் இடமாற்றங்கள் ஏற்படும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்களுக்கு திருப்திகரமான ஒரு நிலை ஏற்படும் தாராளமாக வெளிநாடு போகலாம் சம்பாதிக்கலாம் இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க தாராளமாக போடலாம் இந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்குறார் ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சுகவாசியாகவும் ஆரோக்கிய நிறை ஆரோக்கியம் நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க இந்த சிம்ம ராசிக்கு மே ஆறாம் தேதி சந்திராஷ்டிரமம் ஒரே ஒரு நாள் அன்றைக்கி ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துங்க மற்றபடி கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடுகள் வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் எந்த குறையும் இல்லை கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடோடு எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி எட்டாவளத்தில் ராகு இது கொஞ்சம் பிரச்சனையான ஒரு இடம் மற்றவங்களுக்கு நான் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் அங்கே போய் நின்றுடாதீங்க அவள் ஏதாவது வாங்கி கட்டிக்காதீங்க உங்களுக்கு அசிங்கம் அவமானங்கள் உங்களுக்கு பொருள் இழப்பு பல இழப்பு நேர கால அவகாசம் அதாவது தேவையில்லாத நேர இழப்பு நேரம் விரைய இது மாதிரி இருந்த போதிலும் தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் குவார்ட்டர்ல போய் நீங்கள் அடுத்தவங்களுக்காக போய் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்